வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. உங்களை ஒரு மற்றும் ஒரு புது பதிவுல சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா புத்தாண்டு பலன்கள். ஆல்ரெடி நம்ம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை பார்த்துட்டோம். எல்லாருக்குமே ஒரு கேள்வி என்னன்னா, அவங்கவுங்க நட்சத்திரத்திற்கு, அதாவது மேடம் நாங்க மேஷ ராசியா இருக்கிறோம்னா அங்க மூன்று நட்சத்திரம் இருக்கும், அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இப்படி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சுலபமா இருக்கும். அப்படி இருக்கும்போது எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா தெளிவா நாங்க என்னென்ன செய்யலாம் அப்படின்றது எங்களுக்கும் புரியும் அப்படின்ற மாதிரியா நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அவர்களினுடைய வேண்டுகோளுக்கிணங்க இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டான எல்லா பலன்கள் அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த புத்தாண்டுல உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலை முதல் முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க இந்த நட்சத்திரமா இருந்தா கூட அவங்களுக்கும் சில உதவிகளாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக எதுவுமே நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரியாக இருப்பாங்க. சில விஷயங்களை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் போது இப்படியும் நடக்குமா அப்படின்ற மாதிரியான சில தகவல்களை அவங்களும் உணருவாங்க. அதனாலதான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். லாஸ்ட் பட் not least, கடைசி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் revathi natchathiram. ரேவதி நட்சத்திரத்திற்கு அதிபதி புதன். இந்த ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்கு பாத நட்சத்திர அன்பர்களும் இந்த ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிறீங்க. ரொம்ப திறமைசாலிகள், அடுத்து பொறுமைசாலிகளும் கூட இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா, மேடம் நாங்க ரொம்ப ஏமாற்ற, அதாவது எங்களை ஈஸியா ஏமாத்திடுறாங்க, எங்களால அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்கவே முடியல, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏமாற்றம்ன்றது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பாத்தீங்கன்னா சில புதுசா நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிட்டீங்க இல்லையா? ஏன்னா இந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக இருக்கிறதுனால இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய அனுபவங்களை, எந்த வயதானவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தி ஐந்து வயதா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில அடிபட்டு அடிபட்டு படிச்சிருப்பீங்க. பெரிய அளவுக்கு அந்த அடின்றது பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு தான் அதிகமாக விழுந்திருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பாசத்திற்காக ஏங்குபவர்கள், அந்த பாசமும் கிடைக்காது. நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்காது. அது வந்து பிரபஞ்சத்தினுடைய விதி, இந்த கிரகங்களினுடைய சாபம் அந்த மாதிரிதான் இருக்கு. அதனால இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் பாசத்திற்காக உறவுகளுக்காக ஏங்குபவர்கள். அந்த உறவுகளாலையும் பாசத்தினாலையும் ஏமாற்றப்பட்டுட்டீங்க, முழுவதுமா ஏமாற்றப்பட்டுட்டீங்க. இன்னமே ஏமாறுறதுக்கும் எதுவும் இல்லை, இழக்கிறதுக்கும் எதுவுமே இல்லை. அதுல வந்து நம்மளுக்கு ஜென்ம சனி வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கு. கண்டிப்பாக அந்த ஜென்ம சனி அந்த ஏமாற்றத்தை ஒரு விதமாக புதுவிதமான ஒரு வளர்ச்சியா கொடுக்கணுமா இல்லையா? உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வந்தாச்சு, அப்போ அந்த ஏமாற்றத்தையே ஒரு புதுவிதமான ஒரு வளர்ச்சியா கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டுல பாத்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் உயர்கல்வியை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் எல்லாம் முடிச்சு ரிசர்ச் எல்லாம் பண்ணணும்னு நினைச்சவங்க அந்த ரிசர்ச்சையே பாத்தீங்கன்னா பாதியிலேயே கோட்டையை விட்டுட்டீங்க. குடும்பம், வாழ்க்கை, குழந்தை இப்படி போயிட்டு உங்களுடைய படிப்பையே பாதியிலேயே கோட்டை விட்டுட்டீங்க. அதுல எல்லாம் இருந்து நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கு உண்டான ஒரு உயர் படிப்பை தொடங்குவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய பத்தாம் வீட்டு அதிபதி கர்மஸ்தானாதிபதி உங்களுடைய சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால சில புதுவிதமான ஒரு சொத்துகளுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா குடும்பம் ரீதியாக சில தொந்தரவுகள்லாம் இரண்டு வருடத்திற்கு முன்னாலேயே அனுபவிச்சிட்டீங்க. குடும்பத்துல நடந்த பெரிய சண்டை, அந்த சண்டையினால பிரிந்த உறவுகள், அந்த உறவுகள்னால ஏற்பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள், இன்றைய பொழுதுல ஒரு விதமான ஒரு ஆதாயமுமே இல்லாம தனி மரமாக ரோட்ல விட்ட நடுத்தருவுல விட்ட ஒரு உறவுகளாக தான் நீங்க ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த ஜென்ம சனியாகப்பட்டவர் உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிறார். அந்த வளர்ச்சியை பத்தி நீங்க யார்கிட்டயும் பிரபகண்டா படுத்தாதீங்க. ரொம்ப அமைதியா யாராவது கேட்டாங்கன்னா உனக்கு எப்படிப்பா இருக்கு ஏழரை சனி அப்படின்னு கேட்டாங்கன்னா அவர் ஏற்கனவே என்னை ரொம்ப வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாரு, இன்னும் எதெல்லாம் நான் இழக்க போறேனோ தெரியல அப்படின்ற மாதிரியாக இன்னும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரபகண்டாவை மாத்திரம் கொடுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு அந்த திருஷ்டின்றது இருக்காது. ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு தைரியம் வீரியம்லாம் வரக்கூடிய ஒரு நேரம். யாரையாவது பார்த்தா உங்களை ஏமாத்துறவனே முதல்ல கண்ணு முன்னாடி வந்து நிப்பான். அவனை பார்த்தோன்னே உங்களுக்கு சுர்ருன்னு ஏறும். எங்க இருந்து வருமோ அந்த கோவம், அது எல்லாத்தையும் அப்படியே உள் வாங்கிக்கிட்டு சனி பகவானை நினைச்சுக்கிட்டு அந்த சனி பகவானே நீதான் அவன் முன்னாடி போகணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஆற்றல் எல்லாமே ஒரு வளர்ச்சியாக வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான், ஆண்டாக தான் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வேலை இழப்புகள் கடந்த காலத்துல இருந்திருக்கு. வேலை இழப்புகள், வேலை வாய்ப்புகளும் இருந்திருக்கு. வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா பெரிய அளவு சாட்டிஸ்பாக்சன் இல்லை, ஒரு திருப்தியற்ற நிலை, ஒரு நிரந்தரமற்ற ஒரு வேலை. இதுதான் இவங்களுடைய ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு கடந்த கால வாழ்க்கை. வேலையெல்லாம் இருக்கு மேடம், வருமானம் இல்ல, வருமானம் இருந்தா கடனை கட்ட முடியல, கடனை பார்த்தா வீட்டை கவனிக்க முடியல, வீட்டை பார்த்தா கடனை கட்ட முடியல, இப்படி ஒரு இரண்டு பக்கமும் உங்களால சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த குடும்பத்துல இரண்டு பேரும் பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கட்டாய சூழ்நிலையும் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. அந்த ரெண்டு பேரும் பணியாற்றும் போது அந்த குழந்தைகளை கவனிக்க முடியாத ஒரு தொந்தரவு. இந்த எப்படிலாம் பாருங்க, நம்மளுக்கு கடவுள் சோதனை இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் கொடுப்பாரு. ஏன்னா உறவுகள்னால வெளியேற்றப்பட்டீங்க, அந்த உறவுகள்னால உங்களால எந்த விதமான ஒரு புண்ணியமும் கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களால ஒரு நயா பைசாக்கு உங்களுக்கு வருமானமும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய அந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க சம்பாதிச்சு உங்களை குடும்பத்தை காப்பாத்தலான்னு இருக்கும் போது அங்கேயும் சில தொந்தரவுகள் உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். இதெல்லாம் ரொம்ப பொருட்படுத்தாதீங்க. சில செலவுகளை நீங்க இந்த ஜென்ம சனியின் அப்போ செஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெருமளவு பாதிப்புகள் இருக்காது. கடன் வாங்கி ஏதாவது செய்யணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறது மாத்திரம் பண்ணிக்க வேண்டாம். சில கடன் வாங்கி சில செலவுகள், மருத்துவ செலவு வராம இருக்கிறதுக்கு நீங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையினுடன் ஒரு ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த ரேவதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா, ஏன் மேடம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் தனியா பலன் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு தான் முதல்ல பலனே சொல்லணும். ஏன்னா அவர்கள் தான் எல்லாத்தையுமே துறந்து, எப்படி நம்மளுடைய குருமார்கள் காஞ்சி பெரிய மகான்கள்லாம் எப்படி தன்னுடைய வாழ்க்கையவே துறந்து ஒரு மகான்களாக போனாங்களோ அதற்கு நிகரான ஒரு திறமையை உடையவர்கள் தான் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தான். எல்லாத்தையும் துறந்து தன்னுடைய எஞ்சான் உடம்பை ஒரு ஜானா ஆக்கிக்கிட்டு தன்னுடைய குடும்பத்திற்காக, குழந்தைகளுக்காக அங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த அளவிற்கு போராடக்கூடியவர்கள். இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பெண்களும் அந்த மாதிரிலாம் வெளிநாட்டுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் தனக்கு அடுத்து என்ன நடக்குமோ, தனக்கு அடுத்து அடுத்து என்ன நடக்க போகுதோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் இவர்களுக்கு முக்கியமா நான் பலன் சொல்றது. என்னுடைய பதிவுல எல்லா பதிவுலையுமே இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு முக்கியமா பலன் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ரொம்ப தைரியமா இருக்கணும். அந்த தைரியம் தான் அவர்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அவங்க அங்க தைரியமா இருந்தாங்கன்னா இங்க அவங்களுடைய ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த சந்தோஷம்தான் அந்த குடும்பத்தை ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும். அதனாலதான் நம்ம அந்த பலன்களை சொல்றது. இப்ப ரேவதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதே சமயத்துல இந்த லாட்ரி, அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கேமிங்கு, அப்புறம் அங்க இருக்கக்கூடிய சில அதிர்ஷ்ட விளையாட்டுகள் இதெல்லாம் நீங்க விளையாடாதீங்க. விளையாண்டீங்கன்னா தேவையில்லாத ஒரு கடன் வரக்கூடிய ஒரு நேரம், அதுலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுவும் இல்லாம உங்களுக்கு வேலையில வருமானம், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம்லாம் இருக்கு. இப்போ நீங்க எயிட் ஹவர்ஸ் வேலை பாக்குறீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு இடத்துல வேலை தேடிக்கோங்க. கொஞ்சம் பிஸியா ஆக்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜென்ம சனி பெருமளவு பாதிப்பை கொடுக்காது. உங்களுக்கு உண்டான திறமைக்கு உண்டான அங்கீகாரம் வெளிநாட்டுல கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யக்கூடியவர்கள் அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். லாபஸ்தானாதிபதி அந்த சனி பகவான் உங்க இடத்துலயே இருக்கிறதுனால வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ரேவதி நட்சத்திர பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னாங்கன்னா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய திறமைகளுக்கு கொஞ்சம் என்ன சொல்றது ஸ்ட்ரகிள்ஸ் தர மாதிரி. சில பேர் எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுவீங்க, கொஞ்சம் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அதுல உயர்கல்விலாம் ஒரு நல்லா இருக்கும். கொஞ்சம் இந்த கல்லூரி பருவத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு காதல்னால சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பெண்களுக்கு. அதனால காதல் வயப்படாதீர்கள். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு தான் முக்கியமாக இந்த தகவலே. காதல்லாம் வயப்பட்டீங்கன்னா அதிகமான அவமானங்கள், அசிங்கங்கள், உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை நல்லா வரும். நீங்க தேர்ந்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரபஞ்சம் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். அதனால கவலையப்படாதீங்க. உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருவாங்க. அதை பத்திலாம் இப்ப யோசிக்கக்கூடிய ஒரு தருணமே கிடையாது. உங்களுடைய கெரியரை மாத்திரம் யோசிச்சு நீங்க செயல்படுங்க. அதற்குண்டான ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.